தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது அமைச்சர் நேரு துறையில் நடந்த மிகப்பெரிய ஊழல் விவகாரம்தான். இதுவரை காவல்துறை தரப்பு கண்டுகொள்ளாமல் இருக்கையில் அமலாக்கத்துறை அடுத்த பிளான் நோக்கி நகர உள்ளதாக கூறப்படுகிறது. திமுகவின் முதன்மை செயலாளரும் சீனியர் அமைச்சருமான KNNehru Thiruvarur கூட்டத்துல பேசும்போது பாஜக குறி வச்சு அடிக்கிறாங்க, இதுல முதல் பலி நான், எதையும் எதிர்கொள்வோம், துவண்டு போய்விட மாட்டோம், அடிக்க அடிக்க பந்து மாதிரி எழுவோம் என உணர்ச்சி பூர்வமாக பேசியிருந்தார். இந்த பேச்சுக்கான முக்கிய காரணமே அமலாக்கத்துறை அனுப்பிய கடிதம் என்றே சொல்லப்படுகிறது. அந்த கடிதத்தில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் உதவி பொறியாளர்கள், இளநிலை பொறியாளர்கள், நகர திட்டமிடல் அதிகாரிகள், சுகாதார ஆய்வாளர்கள் உள்ளிட்ட இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் நியமனங்களில் முறைகேடுகள் நடந்திருக்கு. ஒவ்வொரு பணிக்கும் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் முதல் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரை லஞ்சம் வாங்கியுள்ளனர். வங்கிக் கடன் மோசடி தொடர்பாக அமைச்சர் நேருவின் குடும்பத்தினருடன் தொடர்புடைய இடங்களில் ஏப்ரல் மாதம் நடத்தப்பட்ட சோதனைகளின் போது கிடைத்த ஆவணங்கள், ஹவாலா குறிப்புகள், பண பரிவர்த்தனைகள் எல்லாமே இந்த மோசடியில் தொடர்பானவை என்று சொல்லியிருந்தது. பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை ரொம்பவே ஆர்வமாக ஆவேசமாக பேசியிருந்தார். இதனால் மக்களிடம் அமைச்சர் நேரு துறையில் ஊழல் நடந்துள்ளது என்பது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக முதல்வர் வட்டாரத்தில் பேசப்பட்ட போது முதல்வர் இந்த விவகாரத்துல அதிர்ச்சியெல்லாம் ஆகலை, காரணம் இன்ஜினியர் பணியிடங்களை மெரிட் அடிப்படையில் போட்டுவிட்டு கொஞ்சம் இடங்களை திமுகவினருக்கும் கொடுக்கலாம்னு முதல்வர்கிட்ட ஒரு ஆலோசனையும் நடந்ததாகவும், ஆனாலும் முதல்வர் அப்படியெல்லாம் போட வேண்டாம், மொத்தமாகவே மெரிட் அடிப்படையிலேயே போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டாரு. அமைச்சர் நேருவும் அப்போது ஓகே சொல்லியதாக கூறப்படுகிறது. அப்படியானால் அமலாக்கத்துறை விசாரணை இருக்காதா என்ற கேள்விக்கு மத்தியில் அமலாக்கத்துறை பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் பிரிவு ஐயை பயன்படுத்தி மாநில காவல்துறை உடனடியாக ஒரு முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்து குற்றவியல் விசாரணையை தொடங்கணும்னு சொல்லி இருந்தது. அதனால முதல் கட்ட விசாரணையை விஜிலன்ஸ் நடத்த சொல்லலாம்னு முதல்வரும் அதிகாரிகளும் முடிவெடுத்துள்ளனர். இந்த விசாரணையில் எதுவும் நடக்கலன்னு தெரிஞ்சா அதையே ரிப்போர்ட்டாக கொடுப்பாங்க. அப்படி ஏதாவது தவறு நடந்திருக்குன்னு உறுதியானதனால் தான் அடுத்த கட்டமான விரிவான விசாரணை நடத்துவாங்க. அப்பதான் அமலாக்கத்துறை எதிர்பார்க்கிற மாதிரி உள்ளே நுழையவும் முடியும் என்கின்றன அறிவாலய வட்டாரங்கள். ஒரு பக்கம் அமைச்சர்களின் ஊழல், evvelu, sekarbabu, சக்கரபாணி, மூர்த்தி, அன்பில் மகேஷ்ன்னு பெரிய லிஸ்டே அமலாக்கத்துறை கையில் இருப்பதாகவும், இந்த அமைச்சர்களின் குடும்பத்தினர், நண்பர்கள், உறவினர்கள் யாரெல்லாம் என்னென்ன செய்யறாங்கன்னு வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை எல்லாம் தீவிரமாக கவனிச்சுக்கிட்டே உள்ளதா. அதே போல் இவர்களின் தகவல் எல்லாம் திமுகவில் இருந்தே அமலாக்கத்துறைக்கு கொடுப்பதாகவும் கூறப்படுகின்றது. இதனால் இனிமேல்தான் அமலாக்கத்துறை ஆட்டம் ஆரம்பம் என்றே சொல்லப்படுகிறது.